அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது வீட்டிற்கு தேவையான மனையடி சாஸ்திரத்தை பற்றி இன்றைய காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நாம் திருமணங்கள் செய்வதற்கு முன்பு எவ்வாறு திருமண பொருத்தங்கள் பார்க்கிறோமோ அவ்வாறே வீடு கட்டுவதற்கும் மனையடி அளவுகள் பார்க்க வேண்டும். முதலில் நாம் செவ்வக வடிவில்தான் நாம் வீடுகளை கட்ட வேண்டும். முதலில் நாம் எந்த அளவுகளை வைத்து கட்டினால் என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் வரும் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஒரு அடி முதல் ஐந்து அடி வரை மனையடி என்பது கிடையாது. ஆறு அடியில் இருந்துதான் இந்த மனையடி தொடங்குகிறது. ஆறு அடி வைத்து இந்த வீட்டை கட்டினால் மிக நன்மை உண்டாகும். ஏழு அடி வைத்து வீடு கட்டினால் நன்மை பெறாது. எட்டு அடி வைத்து வீடு கட்டினால் நல்ல அனுகூலம் பெறும் மற்றும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஒன்பது அடி வைத்து கட்டினால் செல்வங்கள் குறையும். பத்து அடி வைத்து கட்டினால் பொன்பொருள் சேர்க்கை எப்பொழுதுமே வீட்டில் குறைந்து இருக்காது, மிக நன்மை உண்டாகும். பதினோராவது அடி வைத்து கட்டும்போது தானம் கொடுக்க அளவில்லாத செல்வம் மற்றும் பொன்பொருள் சேர்க்கை, வாகனங்கள் அனைத்தும் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். பன்னிரெண்டாவது அடியால் மக்கள் பேறு குறைந்து வரும். பதிமூணாவது உடல் நல ஆரோக்கியம் குறையும். பதினான்காவதாக நாம் சொந்தங்கள் அனைவரிடமும் பகை சம்பாதித்து கொள்வோம். பதினைந்தாவது மனையடி பணம் அனைத்துமே சீர்குலைந்து போகும். பதினாறாவது மனையடி நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த செல்வம் உண்டாகும். பதினான்காவதாக அனைவரையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய நிலை உண்டாகும். பதினெட்டு நம்முடைய செல்வம் குறைந்து போகும். பத்தொம்போது நமக்கு தீய பலன்கள் ஏற்படும். இருபது நம்முடைய வாழ்க்கையில் ராஜயோகம் ஏற்படும். இருபத்தி ஒன்று பசுக்கள் வாங்கி பால் பாக்கியமும் அதிகம் கிடைக்கும். இருபத்தி இரண்டாவதாக நம் குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும், எதிரிகளும் பயப்படுவார்கள். இருபத்தி மூணு உடல் நலம் சீர்குலைந்து போகும், ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். இருபத்தி நாலு நல்ல பலன் கிடைக்காது. இருபத்தி ஐந்து இது நல்ல பலன் அல்ல. இருபத்தி ஆறு நமக்கு ஒரு சுகபோக வாழ்வு விரைவில் கிடைக்கும். இருபத்தி எட்டு வாழ்க்கையில் மிகுந்த செல்வந்தனாக மாறும் காலம் வரும். இருபத்தி எட்டு அவதாக சகல சௌபாக்கியம் கிடைக்கும். இருபத்தி ஒம்பது நமது குடும்பத்தின் நன்மை கிடைக்கும். முப்பது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும்.
முப்பத்தி ஒன்று, தெய்வாம்சம் வீட்டில் இருக்கும், சகல சுகவாழ்வு கிடைக்கும். முப்பத்தி ரெண்டு, கிருஷ்ணர் அவரின் ஆசி விரைவில் கிடைக்கும். முப்பத்தி மூணு, பணம் அதிகமாக சேரும். முப்பத்தி நான்கு, வாழ்க்கை அவதிப்பட்டு வாழ்வீர்கள் என்று கூறும். இது இந்த அளவு தீமையே. முப்பத்தி ஐந்து, குலதெய்வ அருள் கிடைக்கும். முப்பத்தி ஆறு, ஒரு அரசன் எவ்வாறு வாழ்கிறாரோ அவ்வாறு வாழ்வீர்கள். முப்பத்தி ஏழு, குடும்பத்தில் சுகம் ஏற்படும். முப்பத்தி எட்டு, தீமை. முப்பத்தி ஒன்பது, மகிழ்ச்சியும் செல்வமும் உண்டாகும். இது நன்மையே. நாற்பது, பகைவர்களிடம் தொல்லை ஏற்படும். நாற்பத்தி ஒன்று, பணம் அதிகமாகும். நாற்பத்தி இரண்டு, மகாலட்சுமி நோயும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். ஐம்பது, வாழ்க்கையில் நல்ல பலன் உண்டாகும். இவ்வாறு நீங்கள் மனையடி வைத்து ஒரு வீட்டை கட்டினால் மட்டுமே அந்த வீட்டில் நீங்கள் நிம்மதியுடன் வாழ முடியும். உங்களுக்கு தேவையான பணம், குழந்தை வரவு, மகிழ்ச்சி, ஆபரணங்கள், வாகன பொருள் சேர்க்கை இவை அனைத்தும் நமக்கு கிடைத்து கொண்டு ஒரு சுகமான வாழ்க்கை கிடைக்கும். சதுர வடிவில் நீங்கள் வீடுகளை கட்டக்கூடாது. முக்கியமாக செவ்வக வடிவில் மட்டுமே இந்த வீட்டை கட்ட வேண்டும். மனையடி குறைபாடு உள்ள அளவுகளை வைத்து கட்டக்கூடாது. இவ்வாறு கட்டுவதால் தான் நமக்கு பல தீமைகள் உண்டாகின்றன. அப்படி தவறான அளவுகளை வைத்து நீங்கள் வீடு கட்டியிருந்தால் அதனை உடனே இடித்துவிட்டு அந்த சுவருக்கு ஒரு அடி சேர்த்தோ அல்லது ஒரு அடி குறைத்தோ நீங்கள் சுவர் எழுப்பிக் கொள்ள வேண்டும். நாங்கள் மேலே கூறியுள்ள நல்ல பலன் தரும் அளவுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நீங்கள் வீடுகளை கட்ட வேண்டும். அப்படி கட்டினால் மட்டுமே அந்த வாஸ்து புருஷனின் பார்வை நம்மீது பட்டு நமக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும். எனவே மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.